சவால் விட்ட மோடி, தெறிக்க விட்ட mamata banerjee. மேற்கு வங்க மாநிலத்துல mamata banerjee மாஸ் காட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து அமித்ஷா, மோடி அவர்கள் மேற்கு வங்காளத்துக்கு படையெடுத்த வண்ணமா இருக்கிறாங்க. இனி தேர்தல் காலம் வரைக்க தொடர்ந்து அதிகமான வருகையை பார்க்கலாம். மோடியும் மேற்கு வங்காளம் போவார், அமித்ஷா போவார், பாஜக அமைச்சர்கள் எல்லாம் போவாங்க. இதெல்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய விசாரணைகள் இருக்கும், ரைடு இருக்கும், அதுக்கப்புறம் கைதுகள் கூட இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தாண்டி mamata banerjee வேற லெவல்ல ஒரு ஸ்பிரிட்டோட மேற்கு வங்காளத்துல தன்னுடைய இதை வந்து ஆரம் சண்டை செய்யறதை ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு தான் பேரை மாத்த தெரியுமா, எனக்கும் பேரை மாத்த தெரியும்னு அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம். இன்னொரு புறம் இந்தியா முழுக்க ஒரு காலகட்டங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு சைடு மோடிக்கு ஆதரவாக அப்படின்னு ஒரு சில மக்கள் வந்து இருந்தாங்க. இன்றைக்கு அவர்கள் எல்லாருமே பாஜகவுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மேற்கு வங்காள மாநிலம், தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம் ஆகிய மாநிலங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இந்த நான்கு மாநிலங்களிலும் பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க. ஆனா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலமான அஸ்ஸாம்ல மட்டும் எஸ்ஐஆர் கிடையாது, ஸ்பெஷல் ரிவிஷன் மட்டும் எஸ்ஆர் அப்படிங்கிற இதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. மற்ற ஊர்கள் எல்லாத்துலேயும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கொண்டாடுறாங்க, அங்கே மட்டும் ஸ்பெஷல் ரிவிஷன். இதுவுமே வந்து வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனால் நீ நீதிமன்றம் வந்து கட்டுப்பாடு யார் கையில் இருக்குது? நீதிமன்றத்தில் சமீப காலமாக நீதி கிடைக்கப்படுகிறதா, தீர்ப்பு வருது, அது வேற விஷயம், நீதி கிடைக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளத்துல என்ன மாதிரியான எஸ்ஐஆருக்கான நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன அப்படிங்கிறது இருக்கு. இப்ப பெருவாரியான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மோடியையும் பாஜகவையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே வராங்க. ஏன்னா ஜனநாயகத்துல என்னெல்லாம் கூற்றுகள் இருக்கோ, சட்டத்துல என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை பயன்படுத்தி தான் இந்த ஜனநாயகத்தை வந்து ஒழிக்கக்கூடிய வழிகள்ல பாஜக ஈடுபட்டிருக்கிறாரு. ஜனநாயகன்னு படத்துக்கு பேர் வச்சிருக்கிற விஜய் இப்ப வரைக்கும் தன்னை கொள் தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பாஜகவை முன்னிறுத்தி, ஆனா பாஜகவை எங்கேயுமே விமர்சனம் பண்ணாம டிராவல் பண்ணிட்டு வராரு. அதுலேயே தெள்ள தெளிவாக தெரிகிறது அது பாஜகவுக்கு உதவி செய்வதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியா அப்படிங்கிறது இன்னும் நாட்கள்ல வருகின்ற நாட்கள்ல எக்ஸ்போஸ் பண்ணப்படுவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த மூன்று மாநிலங்கள்லையும் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைகள் வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்க மக்கள் வந்து எதிர்த்துக்கிட்டு தான் வராங்க. சரியான முறையில இவர்கள் பண்ணல, இது வந்து மறைமுகமாக பாஜக வெற்றிக்கு உதவுவதற்கான ஒரு கருவியாக இதை பயன்படுத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி வந்து பீகார்ல வந்து எஸ்ஐஆர் நடைபெற்று தொடர்ந்து வரலாறு காணாத அளவுல நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு பெருமை பாராட்டிக்கிட்டு இருக்கிறார் மோடி. அதே மாதிரி இருநூறு இடங்களுக்கு மேலாக என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. தேர்தல் கணிப்புகள், களத்துல இருக்கக்கூடிய நிலவரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி மகாத்பந்தன் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க காங்கிரஸ் ஆறு இடங்கள் கிட்டக்க தான் வெற்றி பெறாங்க. தேஜஸ்வி யாதவருடைய கட்சி ஜேடியூவும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி பெற, ஆர்ஜேடி பெரிய அளவுக்கு வெற்றி பெறல. சோ இதுக்கு பின்னாடி பாஜகவினுடைய எஸ்ஐஆர் தான் அப்படிங்கிறதும் இருக்கு. இப்ப அதை பற்றின அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு ஆராய்ச்சி செய்து டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு டேட்டா பல்வேறு விஷயங்கள் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்தாதான் பண்ண முடியும், அதுவும் கொடுக்கல. இந்த நிலையில மேற்கு வங்காளத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல mamata banerjee வந்து அஜிடேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க, எதிர்ப்பு குரலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் எம்என்ஜிஆர்ஏ அப்படின்னு வரக்கூடிய திட்டத்தை தான் இப்போ பிபிஜி ராம்ஜி அப்படின்னு இவங்க வந்து மாத்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தை நான் இப்ப ஏற்கனவே நாங்க வந்து வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துல வந்து கர்மஸ்ரீ அப்படிங்கிற திட்டத்தின் ஒரு பேர்ல மாநில அரசினுடைய நிதியில நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அங்க போய்கிட்டு இருக்குது. நீ வந்து மகாத்மா காந்தி பேரை எடுக்கிறியா, நான் தேசிய அளவுல நீங்க வச்சிருக்கக்கூடிய திட்டத்துக்கு இங்க பாரு நான் பேர் வைக்கிறேன் பாரு அப்படின்னு அதிரடியாக அந்த கர்மஸ்ரீன்னு இருந்தக்கூடிய திட்டத்தை வந்து மகாத்மா ஸ்ரீ அப்படின்னு பேரை மாத்துறாங்க. அதோடு மட்டும் இல்ல, இன்னும் பல விஷயங்கள்ல பாரதிய ஜனதா அரசு கட்சிக்கு எதிராக, தேசிய அளவுல ஒன்றிய அரசுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக பல விஷயங்களை வந்து mamata banerjee அவர்கள் செய்யறாங்க. ஒன்றிய அரசுக்கு எதிராக அப்படின்றப்ப இப்ப வந்து ஒன்றியத்துல நடைபெற்று இருக்கக்கூடிய அரசு வந்து அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொள்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. முழுக்க முழுக்க பாஜக கொள்கைகளை சார்ந்து பாஜக கட்சியாகவே அது நடந்துட்டு இருக்குது. அதனாலதான் mamata banerjee அவர்களுடைய எதிர்குரலும் அங்க இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கா mamata banerjee அவர்கள் வெஸ்ட் பெங்கால்ல மோடியை எதிர்த்து பேசுறாங்க. தொடர்ந்து போன இரண்டு வாரங்களுக்கு முன்பு வந்து அமித்ஷா அங்க போயிருந்தாரு. அங்க நின்றுட்டு வந்து சவால் விட்டார். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்தலில் வெஸ்ட் பெங்கால்ல பாஜக ஆட்சி அமையும், தமிழ்நாட்டுல பாஜக என்டிஏ ஆட்சி அமையும், டிடி அவர்களே கேட்டுக்கோங்க, ஸ்டாலின் அவர்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு சவால் விட்டாரு. இப்போ மோடி அவர்கள் கல்கட்டா போய் அங்கேயே வச்சு சொல்லியிருக்கிறாப்புல, எப்படி வந்து இரட்டை இன்ஜின் ஆட்சி பீகார்ல வந்து என்டிஏ ஆட்சியை பிடிச்சதோ, பீகார்ல இருந்து தான் கங்கை நதி புற புறப்பட்டு மகாராஷ்டிராவுக்கு வருது, அதே போல அங்க பெற்ற வெற்றியை என்டிஏ வந்து இங்கேயும் வெற்றி பெறும், பாஜக ஆட்சி அமையும், இரட்டை என்ஜின் மீது நம்பிக்கை வைங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு அந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்குற மாதிரி இப்ப கொடுத்திருக்கிறாரு. இப்போ மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அந்த ஏ பொலிட்டிக்கல் பீப்புள், அதாவது இந்த பக்கமும் இருக்க மாட்டாங்க, அந்த பக்கமும் இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் தேசிய அளவுல இருப்பாங்க. மாநில அளவுல சட்டமன்ற தேர்தலையும் அப்படிப்பட்ட மக்கள் வந்து இருப்பாங்க. அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த காலகட்டங்கள்ல மோடி பக்கம் சாஞ்சு மோடி வந்தா மோட்சம் கிடைச்சிரும் அப்படிங்கிற அடிப்படையில அவர்கள் வந்து மோ பாஜகவுக்கு தான் வாக்கு வாக்கு செலுத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்குமே மோடி பாஜகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுத்த நபர்களும் அவர்கள் தான். சமூக வலைதளங்கள்ல தெரியும், அவங்கெல்லாம் பொருளாதார அடிப்படையிலே கொஞ்சம் ஓரளவுக்கு மிடில் அப்பர் மிடில் கிளாஸ் லெவல்ல தான் இருப்பாங்க, கொஞ்சம் மிடில் கிளாஸ் லெவல்லையும் இருப்பாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளா செட்டில் ஆகி நல்ல சம்பளத்தோட இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த அடிப்ப அடி அடித்தட்டு மக்களுடைய வலிகள், உழைப்பு அதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து மோடிக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பின்பே இவர்கள் ஜிஎஸ்டி போன்ற விஷயங்களை கொண்டு வந்ததற்கு பின்பு கொரோனாவை கையாண்டதை விதத்து கொண்டு இது எல்லாத்தையும் இவர்களுடைய தவறான பொருளாதார பாலிசியின் காரணமாக இன்றைக்கு இந்தியா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னைக்கு ஒரு ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்குது. ஒரு டாலர் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு தொண்ணூறு ரூபாய் தாண்டி நூறு ரூபாயை ஹிட் பண்ண போகுது. மோடி வந்துட்டா மோட்சம் கிடைச்சிரும், மோடி வந்துட்டா எங்கள் வாழ்க்கை தலைகீழா மாறிடும், மோடி வந்துட்டா ஊழல் ஒழிஞ்சிரும், மோடி வந்துட்டா ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட் கிடைக்கும், மோடி வந்துட்டா அமெரிக்கா மாதிரி இந்தியாவை மாத்திடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த ஒரு டென் பர்சன்ட் பீப்புள் எல்லாமே பாஜக காரர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு அவர்கள் வந்து அப்படியே you turn அடிச்சிருக்கிறாங்க, மோடியை நம்பி மோசம் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மோடி அவர்கள் என்னதான் வெஸ்ட் பெங்கால்ல போய் தொண்டை கிளிய கத்துனாலும் அங்க வந்து அரசியல் மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு ஏற்படாது. அதனாலதான் இந்த எஸ்ஐஆர் ஒரு புறம், எப்படி மகாராஷ்டிராவிலையும் டெல்லியிலையும் ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து பாஜகவுக்காக களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்களோ அதே மாதிரி இப்ப வெஸ்ட் பெங்கால்லையும் களத்துல இறங்கி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சான்று தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூவா இருக்கட்டும். திருப்பரங்குன்றம் இஷ்யூ மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றம் இஷ்யூவை வச்சு யாரெல்லாம் அதுல வந்து ஆதரவு கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம். ஸ்ரீதர் வேம்பு ஜோஹோவினுடைய ஃபவுண்டர்ல இருந்து பல இன்டலெக்சுவல்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க, பிஸ்னஸ் பர்சனாலிட்டின்னு சொல்லக்கூடியவங்க, அப்புறம் இ இலக்கிய தளங்கள், சினிமா போன்ற தளத்துல இருக்கிறவங்க எல்லாம் திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்டா தமிழ்நாடு வந்து தெளிந்த அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய மாநிலம். பா சாதாரண மக்கள்கிட்ட போய் கேட்டால் கூட அவங்க வந்து தெள்ள தெளிவா பிஜேபினாலே அது தீய சக்தி. ஆனால் விஜய் வந்து திமுகவை தான் தீய சக்தின்னு சொல்லுவாரு, பாஜகவை தீய சக்தின்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா பாஜகவை பத்தி பேரை கூட சொல்ல மாட்டார். பாஜகவனால தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தீங்கு வந்திருக்கு, திமுகவை விட்டுருங்க, திமுக வந்து ஒரு கட்சி இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, நாளைக்கு இருப்பாங்க இருக்க மாட்டாங்க, அது திரும்பி வருவாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனா தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எல்லா நலத்திட்டங்களையும் நிப்பாட்டுறது மட்டும் இல்லாம பல்வேறு விவகாரங்கள்ல தமிழ்நாடை கேவலப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல மோடி அரசு செயல்பட்டு இருக்குது. அதை தீய சக்தின்னு சொல்லுவாரா விஜய்? அதை விட்டுட்டு திமுகவை தீய சக்தின்னு சொன்னா அவங்களுடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்னும் கல்வி நிதியை விடுவிக்கல, மெட்ரோக்கு ஒப்புதல் கொடுக்கல, எய்ம்ஸ் என்ன நிலைமையில இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்களை ஒன்றிய பாஜக அரசு, மோடி தலைமையிலான அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் வைக்கிறத, கெடுதல் நினைக்கிறத வந்து அடுக்கிக்கிட்டே போலாம். தமிழ்நாட்டுக்கு ஒரு தீய சக்தி அப்படின்னா அது பாஜக தான் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களே சொல்லுவாங்க.
ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அது திமுக தான் தீய சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், அஸ்ஸாமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய ஓரளவுக்கு பாஜகவுக்கும் மோடிக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த மக்களே வந்து இப்போ பேக் அடிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே இப்போ வரைக்கும் வந்து நிறைவேற்ற முடியாத கட்டத்தில் அவர்களே இருக்கிறாங்க. இப்போ பாஜக சார்ந்த அமைச்சர்கள் வந்து சில கான்ஃபரன்சஸ்ல போறாங்கன்னா டாலர் விலையை நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா நாற்பது ரூபாய்க்கு கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கான பதில் என்னன்னு கேட்டா ஜெய் ஸ்ரீராம், மோடிக்கு நிகரான தலைவரே கிடையாது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அப்படியே டைவர்ட் பண்ணி வேற பக்கம் கொண்டு போறாங்க. நாடாளுமன்றத்துல ஒரு பாஜக எம்பி சொல்றாரு, ஜெய் ஸ்ரீராம் சொன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற பிரச்சனை தீந்துரும், ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தீந்துரும், பொருளாதார பிரச்சனை தீந்துரும்னு உடனே அவருடைய தோல்விகளை மறைக்க கடவுளை கையில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக எல்லா ஃப்ரண்ட்லையும் பாஜக அரசு வந்து தோற்று போய் கிடக்கிறது. அதை மறைக்கிறதுக்கு இந்த எஸ்ஐஆர் போன்ற விவகாரங்களை எடுத்துட்டு வராங்க, பல்வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸை கொண்டு வராங்க. ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த தீய சக்திகளுக்கு எதிராக போராடக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.